ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். உங்கள் ஆராய்ச்சி ஜோதிடர் கோமதி நாயகத்தின் ஒரு புதிய வீடியோ காணொளி. இந்த காணொளியில் சனி பகவானுடைய பார்வை சுப பார்வை, பாவத்துவ பார்வை. சனியுடைய பார்வையே கொடுமையான பார்வை தான். சனியுடைய பார்க்கும் இடத்தை பால்படுத்தி அந்த இடத்துடைய ஆதிபத்தியம் காரத்துவ நன்மைகளை முழுமையாக கெடுத்து விடுவார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 3, 7, 10 அவர் இருக்கும் இடத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக பார்ப்பார், ஏழாம் பார்வையாக பார்ப்பார், 10ஆம் இடத்தை பார்ப்பார். அதுவும் ஏழாம் பார்வை மிக கொடுமையாக இருக்கும். மூன்றாம் பார்வை 75% ஓரளவு கொடுமைப்படுத்தும். 10ஆம் இடத்துடைய பார்வை 50 விழுக்காடு கொடுமைப்படுத்தும். ஏழாம் இடத்துடைய பார்வை தான் மிக கொடுமையான பார்வை, நேரடி பார்வை. அப்போ சுப பார்வை, பாவ பார்வை, சுபத்தன்மை வாய்ந்தது, பாவத்தன்மை வாய்ந்தது எப்படின்னு பார்க்கலன்னா, சனி பகவானுடைய இருப்பு அந்த லக்கணத்துக்கு யோகமான கிரகமா அவயோக கிரகமா, குருவுடைய பார்வை, குருவுடைய சேர்க்கை, செவ்வாயுடைய பார்வை கண்டிப்பாக இருக்கவே கூடாது. சனி பகவானுக்கு செவ்வாயுடைய ஏழாம் பார்வை இருந்தால் சனி பகவான் இன்னும் கொடுமைக்காரனாக மாறி அவர் பார்வை மிக கொடுமையாக இருக்கும். ஏன்னா சனி செவ்வாய்க்கு பிடிக்கவே செய்யாது. ஏன்னா செவ்வாயுடைய பார்வை சனியை மேலும் கோபப்படுத்துவார். குருவுடைய பார்வை குருவுடைய சேர்க்கை, சுக்கிர பகவானுடைய பார்வை சுக்கிரனுடைய சேர்க்கை. சுக்கிரன் ஏழாம் பார்வை மட்டும்தான் உண்டு. முழுமையான பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை மட்டும் நல்லா இருக்கும், சேர்க்கை இருக்கக்கூடாது. சனி சந்திரனுடைய சேர்க்கை நல்லது கிடையாது, அது முழுமையான பகை கிரகம். ஆனால் முழுமையான பௌர்ணமி சந்திரனுடைய ஏழாம் பார்வை சனி பகவானுடைய கொடுமையான தன்மையிலிருந்து கொஞ்சம் சாந்தப்படுத்தும். இந்த மாதிரி அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் சனி பகவானுடைய 3, 7, 10ஆம் பார்வை மிக கொடுமையாக இருக்காது. அந்த இடங்களுடைய காரத்துவம் ஆதிபத்தியம் ஓரளவுக்கு கெடும், பெரிய லெவலுக்கு பிரச்சனை பண்ணாது. இது சுபத்தன்மை பார்வை என்று சனி பகவானுடைய பார்வையை சொல்லலாம். இந்த லக்கணத்துக்கு அவர் யோகமான கிரகமாக இருக்க வேண்டும். யோகமான கிரகம் இருந்தால் பெரிய லெவலில் உங்களுக்கு பார்க்கும் இடத்தை பால்படுத்தி அந்த ஜாதகரை பெரிய லெவலில் வீழ்ச்சி அடைத்த மாட்டார். அதுவே செவ்வாயுடைய தொடர்பு, செவ்வாயுடைய பார்வை, ராகு கேதுவுடைய தொடர்பு, சூரியனுடைய சேர்க்கை இப்படியெல்லாம் இருந்தது அப்படின்னா சனியுடைய பார்வை மிக கொடுமையாக இருக்கும். இந்த கிரக பாவ கிரகங்களுடைய சேர்க்கையும் பாவ கிரகங்களுடைய பார்வையும் இருந்தால் சனி மேலும் கொடுமையாக மாறி அவர் முழுமையான பாவத்தன்மை அடைந்து சனியுடைய 3, 7, 10 பார்வைகள் மிக கொடுமையாக இருந்து அந்த சனி திசை நடக்கும்போது அந்த ஜாதகருக்கு மிக கெடு பலன்களை மிக அதிகமாக தருவார். இதான் பாவத்தன்மை பார்வை. அப்போ சனியுடைய சுபத்தன்மை பார்வை, பாவத்தன்மை பார்வை இரண்டு வகையாக பிரிக்கப்போது. அப்போ சனி பொதுவாக பொத்தம் பொதுவாக சனி எவ்வளோ தூரம் அந்த ஜாதகத்தில் பாவ வலு பெற்றிருக்கிறாரா சுப வலு பெற்றிருக்கிறாரா என்பதை பொறுத்து மட்டும்தான் அவருடைய பார்வை பலன்கள் கெடு பலன்களை குறைத்து செய்யும். சனி பார்க்கறனால நன்மை நடக்காது. குரு பார்த்தால் கோடி தோஷம். குரு பார்க்கும் இடத்தை வளப்படுத்துவார், செழுமைப்படுத்துவார், அந்த ஜாதகரை நல்ல இடத்துக்கு கொண்டு போவார். ஆனால் சனி பார்த்த இடத்தை பால்படுத்துவார். இருந்தாலும் பாவத்தன்மையுடைய சனியுடைய பார்வையும் சுபத்தன்மை வாய்ந்த சனியுடைய பார்வையும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. உங்களுடைய ஜாதகத்தில் சனி பாவத்தன்மை அடைந்திருக்கிறாரா சுப வலு பெற்றிருக்கிறாரா பொறுத்துத்தான் உங்களுக்கு சனி தரும் யோகங்களும் சனி தரும் பார்வை பலன்களுடைய கெடுபலங்களும் குறைத்து நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, ஒரு பெல் பட்டன் வரும் அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்புறம் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம்.